கொடுமை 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 காரிடா இவ, கொடுமையாத்தே பண்ணுவா.
ரொம்ப ஒஸ்ட்டுமா அந்த கேரக்டர். ஆனா அவங்க பொண்ணு கொஞ்சம் நல்லா பண்ணும். வில்லன் கேரக்டர் தான் அதுக்கு இருந்தாலும், ஆனா அதை பார்க்கும்போது ஒரு ஹீரோயினிக்கான கேரக்டருக்கான ஒரு ஃபீலு, ஒரு ஒரு ஆக்டிங்கு நல்லா அழகாவும் இருக்கும்.
அதெல்லாம் தெரியுது, நீ மூடு வாய.
சும்மா சொன்னேம்மா, ஏமா நீ ஏமா டென்ஷன் ஆகுற?
ஏ சின்ராசு போன் அடிக்குது, எடுடா.
அம்மா அதை விடுங்கம்மா, அது படுக்க அடிச்சிட்டு கிடக்கட்டும்.
ஏ சின்ராசு, உன் ஃப்ரெண்டு விக்னேஷ் தான் அடிக்கிறியா? எடுத்து பேசேன்டா, ஏன்னா போன் எடுத்தே பேச மாட்டேங்க?
ஏம்மா எனக்கு தெரியாதாம்மா என் ஃப்ரெண்டு விக்னேஷ் தான் அடிக்கிறியான்னு? என்ன ஏதாவது படிக்க வச்சிருக்கீங்களா? படிக்க தெரியாமையா இருக்கேன். அது பாட்டுக்கு அடிச்சிட்டு கிடக்கட்டும், விடுங்கம்மா.
ஏய் என்னடாச்சு, அவங்க கூட எதுவும் சண்டையானே? ஏடா எடுத்து பேசுடா, எத்தனை தடவை அடிச்சுட்டு இருக்கேன் அந்த பையன்.
சண்டையும் கிடையாது, ஒரு கொண்டையும் கிடையாது, நீ வேற பேசாம இருமா. அங்க பாரு, அங்க பாரு, ஹீரோயின் வந்துட்டாங்க. சீரியலை பேசாம பாரு. உன் கூட சேர்ந்து நானும் சீரியல் பைத்தியம் ஆயிட்டேன்.
டேய் என்னடா மறுபடியும் அடிச்சுக்கிட்டே இருக்கியான்? என்ன கடைங்கிட எதுவும் வாங்கிட்டியாடா? அதே எடுக்க மாட்டேங்கிறியா?
ஷோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நீ வேற கடை வேற வாங்குறனா. பேசாம நான் சைலண்ட்ல போட்டுறேன், நீ சீரியலை சீரியஸா பாரு.
என்ன நாடகம் அது? கோலங்களா?
மெட்டி வலி.
என்னடா சொல்ற, உனக்கு மொட்டி வலியா? எப்ப வந்துச்சு? அதேதான் எனக்கே தெரியுமே, உனக்கு எப்ப பாரு மொட்டி வலி தானே வரும்.
ஏடி நான் சும்மா நீ கேட்டேன்னு அக்களுக்கும் மெட்டி ஒலின்னு சொன்னேன். நாடகம் பார்த்தா தான் உனக்கு நாடகத்தை பத்தி தெரியும். நான் எங்க அம்மா கூட சேர்ந்து நாடகம் பார்த்து பழகிட்டேன். நீ பார்க்காம இன்னைக்கு வந்து நான் உட்காந்து கீழே வந்து உட்காந்துருக்கா. உன்னைய உனக்கு சொன்னா தெரியுமா? பேசாம இரேண்டி.
ஏய் நெட்டமாமா, என்ன உன் ஃப்ரெண்டு விக்னேஷ் தானே போன் அடிக்கிறாங்க, இத்தனை போன் வந்திருக்குது, ஏன் எடுக்க மாட்டேங்க? பேச வேண்டியது நெட்டமாமா. அததாம்மா மருமகளே நானும் அப்பையிலேருந்து சொல்லிட்டு இருக்கேன், இவன் எடுக்க மாட்டேங்க, என்னன்னு தெரியல. ஏய் உனக்கு அந்த அண்ணனுக்கு எதுவும் சண்டையா? அதான் மருமகளே நானும் கேட்டேன், ஒன்றும் சொல்ல மாட்டேங்க.
வாய் மூடி டிவியை பாரு. ஏண்டி ஐ போனை வைடி பேசாம.
டேய் ஏதாவது எமர்ஜென்சி எதுவும் இருக்க போகுதுடா. அதான் மருமகளே நானும் சொன்னேன். ஏட்ட நான் பாத்துக்கிடுறேன், நீங்க பேசாட்டுக்கிறேன். அப்புறம் என்னடா நெட்ட மாமா சொல்லிக்கிட்டே இருக்கேன், கேட்க மாட்டேங்க, அதான் போடா வாடான்னு பேசினேன். அதுவும் நல்லா தான் இருக்கு. இனிமே நான் அவனே வாடா போடா தான் சொல்லுவேன், நீ சொல்றதை கேட்காட்டி. ஏன் சாக்குன்னு என் மவனை என் முன்னாடியே போடா வாடான்ற பாரு. இருடி இரு, உடனே பாத்துக்கிறேன். என்ன வேண்டாம் உங்களுக்குள்ள பிரச்சனை?
ஏய் அவன் வெளியில எங்கேயாவது போகணும் அப்படின்னு கூப்பிடுவியா? நான் போறேன், நீ வேணாம், தேவையா?
ஐயோ திரும்ப கால் வந்துட்டே இருக்கு, என்னதான் கேளு, நான் அட்டன் பண்றேன்.
ஏய் இதுக்குள்ளேயே அட்டன் பண்ண.
பேசுடா.
ஏய் ஆமாண்டா, ஒரு மீட்டிங்ல இருந்தேன்டா. ஏடா இத்தனை தடவைடா ஃபோன் பண்ணுவ, எடுக்கலாட்டி விடேன்டா. அது வெளியில போகணும்.
எங்க எங்கன்னு கேளு.
எங்கடா எங்க வெளியிலடா? ஓ படத்துக்கா?
என்ன எந்த படம் கேளு.
என்ன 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 படம்டா? என்னது மஞ்சு மேல பாய்ஸா?
போண்டா மூஞ்சி வாயா, அது மஞ்சு மேல் பாய்ஸ்.
ஓ மஞ்சு மேல் பாய்ஸா? ஆமா ஆமா ஆமா, அந்த கோவைக்குள்ள போய் விழுந்த அந்த படமா?
காசுல காசு காசுலன்னு சொல்லு.
சரி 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 சரி. காசு இல்லையேடா, என்ன பண்றதுடா? என்னடா என்னடா நீ டிக்கெட் போடுறியா?
டேய் பாப்கார்ன் சாப்பிட கூட காசு இல்லைன்னு சொல்றா.
பாப்கார்ன் சாப்பிட கூட காசு இல்லையேடா, என்ன பண்றது? நான் என்ன பண்ண? பாப்கார்னா நீயே வாங்கி தரியா?
நைட்டு டின்னர் வேற கட் ஆகும்னு சொல்லு.
அது வந்துடா நைட்டு டின்னர் வேற கட் ஆகுமேடா. எது நைட்டு டின்னர் வாங்கி கொடுத்து கூடவே பீடா வாங்கி கொடுத்துறியா? ஐயோ என்னடா சொல்ற, டிராப்பும் பண்ணிடுறியா? ஓ என்னடா தர்ம சங்கடப்படுத்தியேடா.
நானே என் ஒய்ஃபை கேட்டு சொல்றேன்னு போனா வை.
அது ஒண்ணும் இல்லடா, எதா இருந்தாலும் என் ஒய்ஃபை கேட்டு தானே சொல்ல முடியும். ஒய்ஃபை கேட்டு சொல்றேனே. அது இப்ப கேட்டு சொல்லவா? ஏ அவ அவ கிச்சன்ல இருக்காடா, தூரமா இருக்காடா. இந்த அந்த கேட்டு சொல்றேன். என்னடா திக்கிறதா? எதுக்கு திக்கிறேன்னா கொஞ்சம் தொண்டை த்ரோட் ப்ராப்ளம், அதான் திக்கி திக்கி பேசுறேன்டா. இங்க வாழ்க்கையே ப்ராப்ளமா தான் இருக்கு, என்ன செய்ய? சின்ன பண்ண சின்ன பண்ண.
என்னங்க என்னாச்சு?
அது ஒண்ணும் இல்லடா, என் ஃப்ரெண்டு விக்னேஷ் இருக்கால, நைட் ஷோ கூப்பிடுறியா, அதான்.
எங்கும் போவேனா, மூடிட்டு வீட்லயே உட்காரு. இந்த பொழப்புக்கு.